அந்திச் சூரியனும் குன்றில் சாய மேகம் வந்து கச்சையாக காமன் தங்கும் மோகப் பூவில் முத்தக் கும்மாளம்.
தங்கத் திங்கள் நெற்றி பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். ஏப்ரல் மாதத்தில் பூக்கும் பூக்கள் அத்தனையும் இன்று முன்கூட்டி மலர்ந்ததென்ன?
உந்தன் கொலுசின் பாடல் கொடியின் காதில் கேட்டது கேட்டது அதனால்.
ஜூலை 7ஆம் நாள் மாலை 7:10ஓடு உந்தன் காலங்கள் உறைந்ததென்ன?
உன்னை முதலாய் முதலாய் பார்த்தது மூச்சே நின்றது நின்றது அதனால்.
உன் உயிரின் பெண் வடிவம் நான் தானே, என் உயிரின் ஆண் வடிவம் நீதானே.
என் என்று ஏதென்று சொல்வேனே, சில்லென்ற தீ ஒன்று நீதானே. சகியே சகியே சகித்தால் என்ன?
சுகத்தில் விழுந்து சுகித்தால் என்ன?
இது இதுவா? கிட்ட வாங்க. இன்னைக்கு பர்த்டே வந்து சர்ப்ரைஸாக ஒருத்தவங்க கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்க தெரியுமா?
இது என்ன?
அப்படி இல்லை, நீங்கள் நினைக்கிறது பிள்ளையாவும் இருக்கலாம். சொல்லுங்க. எங்க இருக்கிறாங்க?
ஐயோ, அவங்க தான் செய்வாங்களே டில்லி. சம்டைம் இப்படிங்க அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், என்ன அண்ணன் தம்பி அப்படி இருப்பாங்க தானே.
எல்லாருமே செய்வாங்க.
ட்ரை பண்ணி செய்வாங்க.
கெஸ் பண்ணலாம்.
ஆனால் கெஸ் பண்ணணும்.
இல்லைன்னா ஒரு பாட்டு படிச்சு காட்டணும்.
எனக்கு பாட்டு படிக்க.
ஆனால் சொன்னவங்க பாட்டு படிப்பாங்களேன்னு சொன்னவங்க எங்களுக்கு தந்தவங்க.
கேக்கு பிடிச்சிருக்கா? ஓகே, கெஸ் பண்ணுங்க யார் அது? இன்னும் சரியான நேம் வேற இல்லை.
ஆர்டர் ஒன்று கொடுப்போமே.
சொல்லட்டும் சொல்லட்டும்.
சொல்லட்டும் என்ன, கொஞ்சம் நேரம் என்ன.
கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் இருக்கிறாங்க போல அப்படியா? ஆனால் நீங்கள் சொல்லி ஆக வேணும்.
ஆ?
வேறு யார் உங்களை அன்பு வச்சிருக்கிறவங்க? யோசிச்சு பாருங்க.
எல்லாரும் அன்பு வச்சிருப்பாங்க, தனியாக இல்லை.
அன்பு வச்சவங்கள சொல்லிட்டா இன்னும் இருக்கலாம்.
அவங்க நிறைய அன்பு வச்சிருக்காங்க, இருக்கிறாங்க. எல்லாரும் அன்பு, அம்மா, அப்பா, அம்மா, ஃபேன்சி.
நாங்க சொல்லிடலாது.
நாங்கள் சொல்ல மாட்டோம்.
அவங்க உங்களோட வாயால சொல்ல வேணுமா? நல்லா சொல்லும் வரையும் விட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அம்மா அப்பா ரெடி பண்ணிட்டு நிற்கிறாங்களோ தெரியல. நான் அப்படியா? மாமி வந்து
நிற்கிறாங்களா இங்கே? மாமி, மாமா இல்லையா இங்கே?
நாங்கள் கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு பார்ப்போம்.
பார்த்துட்டு கடைசியாக பார்ப்போம். மாமி லைனில் நிற்கிறாங்களா? அப்போ சரியாக சொல்லிட்டாங்களோ எனக்கும் தெரியல. அதை வாங்கி வைங்க.
அண்ணா எடுக்கிறாரு இல்லையா? சரி, ஓப்பன் பண்ணி.
சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது இருக்கும் தெரியலையே.
பார்ப்போம்.
கோடி ரூபாய் கொடுத்தாலும் அக்கா வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன்.
அக்கானா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப என் மேல ரொம்ப கேரிங்கா இருப்பா.
இதுலேயும் அப்படி ஒன்றும் இல்லை, என்ன கண்டுபிடிக்க?
இது எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் என்ன?
அப்போ இது அனுப்புனது யார்? அப்போ தெரியும் இல்லையே, பிள்ளையே. தங்கச்சி சொன்னது பிள்ளை தானே? தங்கச்சி எங்கே இருக்கிறாங்க?
பெலாரஸ்.
ஓகே. இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் உங்களோட தங்கச்சி தான் அனுப்புனது. மற்றது கேக் வந்து உங்களோட மச்சாள் டென்மார்க்கில் இருக்கிற, என்ன பேர் அவங்களோட? நபுசா. ஓகே, அவள் தான் அனுப்புனது. மற்ற அந்த ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்து உங்களோட மாமி மாமா மருமகளுக்கு அனுப்பி விட்டது. இப்போ நீங்கள் சொன்னவர் அனுப்ப இல்லையே, பார்த்தீங்களா? ஆ, எதிர்பார்த்தவர் ஏற்கனவே அனுப்பிட்டாங்களா? செய்திருக்காரா? அப்போ அதால் செய்யலை இந்த முறை. அப்படியா? போதுமா கிஃப்ட்? ஓகேயா? ஓகே, இது அனுப்புனது உங்களோட வருங்கால கணவர் டென்மார்க்லேருந்து. ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
என்னவா இருக்கும்?
அது கொஞ்சம் எடுங்க.
ஓப்பன் பண்ணி பார்க்கணும் கொஞ்சம் மடியாக வச்சோம். அதை எடுத்துட்டு பிறகு வைப்போம். கெஸ் பண்ண முடியுமா என்ன இருக்குமெண்டு? இல்லை என்ன? சரி பார்ப்போம்.
என்ன?
சகியே சகியே சகித்தால் என்ன?
ஓகே, உங்களோட
தூக்கி கையில் காட்டுங்க, தூக்கி கையில் காட்டுங்க. ஆ, இப்படி வடிவா பிடிச்சி.
வருங்கால கணவர் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கு.
Thank you.
எதிர்பார்த்தீங்களா இப்படி வருமென்று? சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கல. ஓகே, என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு? சவுண்டாக சொல்ல வேணுமா? நீங்கள் பிறகு பர்சனலாக சொல்லலாம், இப்போ இதில் சொல்லுங்கள்.
பர்சனலாக சொல்ல.
இல்லை, இதுலேயும் சொல்ல வேணும். நீங்கள் இதில் சொன்னால் தான் மாமா மாமி கேட்பாங்க.
ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க. சரி.
ஏன்னா இது கதைச்சி எல்லாம் கதைச்சதும் உங்களோட மாமி தான் என்னட்ட கதைச்சி பிறகு அதால் சொல்லுங்கள்.
Thank you மாமி.
ஓகே, அவருக்கு
ஆ, வெக்கம்.
இது பெண்மை பேசிடும் முதல் ஆசை வார்த்தைதான்.
சரியா? ஓகே, ஹாப்பியா?
ம்.
சந்தோஷமா?
போடுங்க போடுங்க. என்ன
ஓகே,
ஆ, போடு.
திலானி, அது அம்மியா போகும்.
இரவினில் குளிக்கும் தேவதை இவளோ, வளர்ந்தே தேய்கின்ற வெள்ளை நிழல்.
சரி, கண்ணாடி.
இதில் என்னை பார்க்கிறேன், அது உன்னை
உங்களுக்கு தான் இல்லை டபுள் கார்ட் இருக்குது போல அங்கே.
ஓ,
காட்டுதே.
ஓகே, இதே போல் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க வேணும்.
Thank you.
வெகு விரைவில் நீங்கள் உங்களோட மாமி மாமா அவர்கிட்ட போய் சேர வேணுமென்று உங்களோட ஹாப்பி சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.
வாழ்த்துக்கள்.
தோன்றுகின்ற ஒற்றை கனவடா.
Wow, beautiful.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. நீ இன்றி மூடுமே ஏவானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே.
யாரோ மூரலோ தேனோ பேசும் நேரமோ.